தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் கோ யுகதர்ஷினி அவர்கள் பாரதிதாசனின் புதிய உலகம் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்த வருகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் சே. ஆஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பெயர் கோ யுகதர்ஷினி. தமிழ் மீது கொண்ட பற்றாலும் நேசத்தாலும் ஆங்காங்கே சிற்றுரைகளாற்றி வருகின்றேன். அதன் விளைவாக இன்று பாரதிதாசன் கண்ட புதிய உலகம் பற்றி உங்கள் முன் சிற்றுரையாற்ற வந்துள்ளேன். பட்டினி கிடந்தும் பசியால் மெலிந்தும் பாழ்பட நேர்த்திடினும் கட்டி அணைத்து கால்கை முறித்து அங்கே அங்கம் பிளந்து இலக்க துடி துடிப்பேனும் பொங்கு தமிழை பேச நான் மறப்பேனோ. என் தாய்மொழியாம் தமிழ்மொழிக்கு என் முதற்கண் வணக்கங்கள். களை மண்டி கிடந்த கனித்தமிழ் மொழியை களை நீக்கி தந்த கவிஞன் பாரதி, களை நீக்கி தந்த கனிவாய் பலவாய் கணக்காடு கண்டவர் பாரதிதாசன். இருள் சூழ்ந்திருந்த இவ்வையகம் முழுவதையும் எழு கதிரென நிற்க வைத்தவன் பாரதி. எழுந்து நின்ற கதிர் முன் மானிட சாதிக்கு ரத்தம் ஊட்டியவர் பாரதிதாசன். நிலை குழந்திருந்த நெஞ்சத்தை நில் என சொன்ன வல்லோன் பாரதி. நிற்க வைத்த நெஞ்சத்தை தட்டி நிலையாக நிற்க வைத்தவர் பாரதிதாசன். பாவேந்தர் என்னும் சிறப்பு பெற்ற இவர் கனக சுப்புரத்தினம் என்ற இயற்பெயர் கொண்டவர். தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர். பாரதியார் மீது கொண்ட பற்றினால் தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர். கவிதைகளால் பல்வேறு புரட்சிகளை செய்தவர். அவ்வாறு அவர் கண்ட புரட்சியிலே பாரதிதாசன் கண்ட புதிய உலகம் பற்றி நான் இன்று உங்கள் முன் சிற்றுரையாற்ற வந்துள்ளேன். தூய உள்ளம், அன்புள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே எனினும் தாயுள்ளம் தன்னிலன்றோ இன்பம். அங்கே சண்டைகள் இல்லை தன்னலந்தான் தீர்ந்ததாலோ. மானிடர்கள் எல்லாத்தையும் ஓர் உலகம் என்கிறார் பாரதிதாசன். மொழி, இனம், சாதி என எல்லைகளை எல்லாம் கடந்தவன் தான் மனிதன். அவர்களது அன்புள்ளத்தை தாயுள்ளத்துக்கு ஒப்பிட்டு கூறுகிறார் பாரதிதாசன். நல்லவர் நாட்டினை வல்லவர்கள் தாழ்த்திடும் நச்சு மனப்பான்மை தொல்புவி மேல் விழும் பேரிடியாம் என்கிறார்.
வல்லவர்கள் ஏனைய நாட்டினரை அடிமைப்படுத்தும் தன்மையை முற்றிலுமாக வெறுக்கிறார் பாரதிதாசன். எனவேதான் அத்தகைய தன்மையை நச்சு மனப்பான்மை என்று கூறுகின்றார் அவர். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்த்திடுவோம் என்கிறார். உலகத்தில் போரிடும் கெட்ட எண்ணம் உள்ளவர்களை நாம் வேரோடு அழித்திட வேண்டும் என்கிறார். எங்கும் பாரடா இப்புவி மக்களை, பாரடா இப்புவி மானிட பரப்பை, பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளத்தை, என் குலம் என்று தன்னை ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள் என்கிறார். மக்கள் அனைவரையும் அன்பு நிறைந்த உள்ளங்களோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று எடுத்துரைக்கிறார் பாரதிதாசன். இளையே உணவில்லையே கதியிழையே எனினும் எளிமை இனிமேல் இல்லையே, எனவே முறை சரைவாய் முறை சரைவாய். உலகத்துல ஒரு பகுதி மக்கள் பசிக்கு துன்பம் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் மறுபகுதியில் வாழும் மக்களோ பசியால் மட்டுமே துன்பப்பட்டு வாடுகிறார்கள். இத்தகைய நிலைமை இனிமேல் நம் நாட்டில் இருக்கக்கூடாது என்று நமக்கு எடுத்துரைப்பதற்காக இத்தகைய அற்புதமான வரிகளை நமக்கு கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார். மேலும் சித்திர சோலைகளே உங்களை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்னர் எத்தனை தோழர்கள் தங்கள் இரத்தத்தை சொரிந்தனரவோ உங்கள் வேரினிலே என்று சோலைகளிடம், வாய்ப்பேச முடியாத அந்த சோலைகளிடம் கவிஞன் கேட்கும் இந்த கேள்வியான கவிதையை கேட்கும் போதெல்லாம் நம் உள்ளம் ஆச்சரியத்துக்குரியதாகின்றது அல்லவா? மேலும் தொழிலாளர்கள் இங்கு வேலையில்லாமல் படும் திண்டாட்டத்தை பாரதிதாசன் கண்முன்னே பார்த்துள்ளார். எனவேதான் சிந்தனை செய்து இத்தகைய சிறப்பான கவிதையை நமக்கு அளித்துள்ளார். வாழ தொழிலின்றி வறுமையால் சாவதெல்லாம் கூடி தொழில் செய்யாத குற்றத்தால் தோழர்களே என்கிறார். வாடி தொழிலின்றி வறுமையால் சாவதெல்லாம் கூடி தொழில் செய்யாத குற்றத்தால் தோழர்களே. தொழிலாளர்களே, ஒற்றுமையுடன் நீங்கள் செயல்பட்டால் ஒன்று வாழ்வு என்கிறார். கூட்டுத் தொழில் என்றுமே நன்மையை அளிக்கும் என்று தொழிலாளர்களுக்கும் சிந்திக்கும் விதமாக சிற்பமாக செதுக்கி கவிதைகளை அளித்துள்ளார். நாம் வாசிப்போடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையிலும் நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும். பாவேந்தரின் புதிய உலகத்தின் கனவுகளை நாம் மெய்ப்பட வைக்க வேண்டும் என்பதே எனது கருத்து. நன்றி.